ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு, இனி அதை பத்தி யோசிச்சு பிரயோஜனமே இல்லை, எல்லாம் முடிஞ்சு போன நிலைமையில இருக்கிறேன், என்னை தூக்கி எடுக்க கூட யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிக்கீங்களா? என் தொழில் முடிஞ்சு போச்சு, என் பிள்ளைங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நான் இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? எந்த காரியம் முடிந்து போனது என்று சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை தேவன் புதிதாய் மாற்றப் போகிறார். எந்த காரியம் முடிந்து போனதோ அந்த காரியம் புதிதாய் உங்களுக்கு மாற்றப்பட போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் நடுப்பகுதி, நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். இந்த நாட்கள்ல ஆண்டவர் சகலத்தையும் புதிதாக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். எத்தனை அருமையான ஒரு வசனம் பார்த்தீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே புதிதாய் மாற்றப்பட போகிறது. முடிஞ்சு போன காரியங்கள் அனைத்துமே புதிதாய் ஆண்டவர் மாற்றி கொடுக்க போகிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளாய் இருந்தால் பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொன்ன வசனத்தை நினைவு கூறுங்க. இந்த நாட்களை நீங்க ஆண்டவருக்குள்ளாய் இருக்கும்போது எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ஆண்டவர் இந்த நாளிலே தொடக்கமாக புதிதான காரியத்தை செயல்படுத்த போகிறார். ஒரு புதிய காரியம் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் தோன்ற பண்ண போகிறார். எப்படி இந்த காரியத்தை ஆண்டவர் செய்தாரு, எப்படி தொடங்கினாருன்னு எனக்கு தெரியல, என் பையன் எப்படி ரட்சிக்கப்பட்டான்னு தெரியல, என் மனைவி எப்படி ரட்சிக்கப்பட்டான்னு தெரியல, இந்த நாட்கள் நான் ஜெபித்து ஜெபித்து சோர்ந்து போனேன், ஒரு ரட்சிப்பு என் குடும்பத்துக்குள்ள இல்ல, ஒரு சமாதானம் என் குடும்பத்துக்குள்ள இல்ல, நான் ஜெபிச்சதெல்லாம் வேஸ்ட் தான், எல்லாம் முடிஞ்சு போச்சு, எனக்கு வயசாகி போச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கீங்களா? இல்லைங்க, முடிஞ்சு போன காரியத்துல புதிதாக்கப்படுதல் ஒன்று நடக்க போகிறது. அவர் சகலத்தையும் புதிதாக்க போகிறார். ஒரு ரட்சிப்பை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போகிறார். பாவத்திலிருந்து ஒரு விடுதலை அவர் கொடுக்க போகிறார். உன்னுடைய தொழிலிலே ஒரு மாற்றத்தை கொடுத்து அந்த தொழிலே புதிதான ஒரு காரியத்தை அவர் செயல்படுத்த போகிறார். ஊழியத்தின் பாதையிலே புதிதான காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பிரவேசிக்க போகிறது. இந்த நாள்ல எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. எல்லாம் முடிஞ்சு போயிட்டுன்னு சொல்லி நீங்க முடங்கி கிடக்காதீங்க. இனிதாங்க உங்களுடைய காரியத்துல, உங்களுடைய ஊழியத்தின் பாதையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. இந்த நாள்ல இருந்துதான் உங்க குடும்பத்துல ஒரு பெரிய காரியத்தை நீங்க காண போறீங்க. அந்த காரியங்கள் சகலமும் புதிதாக்கப்படும் போது குடும்பத்திற்குள்ளாக சந்தோஷமும் சமாதானமும் காணப்படும். உங்க அரண்மனைக்குள்ள ஒரு சுகம் காணப்படும். இந்த நாளில அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் புதிதாக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். நீங்க கடன் பிரச்சனை நிமித்தம் என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இனி வாழ்றதோட சாகிறது நல்லது என்று சொல்லி நினைக்கீங்களா? அந்த முடிந்து போன காரியத்துல ஒரு துவக்கமாக ஆண்டவர் புதிய காரியத்தை செயல்படுத்த போகிறார். பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாரு. சூழ்நிலையை மாற்றி உங்களுக்கு புதிதான காரியத்தை செய்ய போறாரு. எந்த காரியத்துல எல்லாம் அவர் சகலத்தையும் புதிதாக்க போறாரு. உன் குடும்பத்தை புதிதாக்க போறாரு, உன் தொழிலை புதிதாக்க போறாரு. இந்த நாட்கள்ல நீங்க எதெல்லாம் விரும்பி கேட்கீங்களோ அந்த காரியத்தெல்லாம் புதிதான காரியங்களை செய்து அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அதிசயத்தை காண பண்ண போகிறார். முடிஞ்சு போன வாழ்க்கை இந்த நாட்களை துளிர்க்கப்பட போகிறது. முடிஞ்சு போன உன் தொழில் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. உன் பிள்ளை திருந்தவே மாட்டான், என் கணவர் ரட்சிக்கப்படவே மாட்டான், அந்த பாவத்திலிருந்து விடுதலை அவங்க பெற்றுக்கொள்ளவே மாட்டாங்கன்னு சொன்னா அதுல ஒரு புதிய காரியத்தை ஆண்டவர் இந்த நாளையில செய்து உங்களை உயர்த்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனை உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறோம். உங்க நாமத்தை உயர்த்தும்படியாக உங்களுடைய பிள்ளைகள் எதெல்லாம் முடிந்து போயிட்டுன்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அதையெல்லாம் துளிர்க்க பண்ணி நீர் புதிய காரியத்தை நீர் செயல்படுத்த போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் உங்களுடைய பிள்ளைகள் விரும்பினதை நீர் வாய்க்க பண்ண போறீங்க, அதற்காய் நன்றி செலுத்துறோம். இந்த நாளிலே பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற உங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா, இந்த நாளிலே கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி அவர்கள் எதையெல்லாம் உடைய சமூகத்துல கேட்கிறார்களோ அதையெல்லாம் இந்த நாளில் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.